அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் ஓட்டு போட்டீங்களா? நானும் வந்து ஓட்டு போட்டேன். நீங்க ஓட்டு போட்டீங்க அப்படின்னு சொன்னாக்கா கமெண்ட் பண்ணுங்க. எந்த கட்சிக்கு வந்து ஓட்டு போட்டுறீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. நாம் தமிழர் கட்சி இந்த எலெக்ஷன்ல கண்டிப்பா வந்து 1 கோடி ஓட்டு வந்து வாங்கும் அப்படிங்கிறதான் கள நிலவரமா இருக்கு. நாங்க இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா எங்க பூத்துக்கு போனோம். நாங்க வந்து இதுக்கு முன்னாடி அவங்கள வந்து பார்த்திருக்கவே மாட்டோம். ஆனா அவங்க வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்க வந்து நாம் தமிழர் கட்சிக்கு தான் தம்பி ஓட்டு போட போறோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நாங்க ஒரு 4 பேர் தான் வந்து பாத்தீங்கன்னா எங்க பூத்துல இருந்து நாங்க போனது. ஆனா கிட்டத்தட்ட வந்து எங்க பூத்துலயே வந்து 100 150 ஓட்டுக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி சார்பா வந்து விழுந்திருக்கும். அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா இங்க கிராமத்துல எங்க ஊர் சைடு கிராமத்திலே வந்து நாம் தமிழர் கட்சி வந்து வளர்ந்துருக்கு. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா தமிழ்நாடு முழுமைக்கும் நாம் தமிழர் கட்சி இந்த எலெக்ஷன்ல வந்து கணிசமா வந்து ஓட்டு வாங்கும் அப்படிங்கறத மிகப்பெரிய ஒரு உண்மையா இருக்கு. அதான் வந்து கள நிலவரம். களத்துல வந்து பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியோட அலை தான் அடிக்குது அப்படிங்கிறத நம்ம கன்ஃபார்மா சொல்லலாம். இதுல வந்து பாத்தீங்கன்னா குறிப்பா வந்து திமுக நாடார்களுக்கு வந்து சீட்டு கொடுக்கல, கோனார் சீட்டு கொடுக்கல, இஸ்லாமியர் சீட்டு கொடுக்கல, அதே மாதிரி கிறிஸ்தவருக்கு வந்து சீட்டு கொடுக்கல, முத்தரையருக்கு வந்து சீட்டு கொடுக்கல. இந்த 5 சமூகம் இருக்குல்ல, இந்த 5 சமூகம் பெருமளவு வந்து பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி அந்த சீமான் பின்னாடி வந்து போகுது அப்படிங்கிறது கண் கூட தெரியுது. எங்க ஊர்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட மக்கள் வந்து முத்தரையர் சமூக மக்கள் இருக்காங்க. அவங்க எல்லாம் வந்து வெளிப்படையாவே சொல்றாங்க, நாங்க வந்து ஒரு கட்சியை வந்து தமிழர் தேசம் அப்படிங்கிற ஒரு கட்சி இருக்குது, அது வந்து பாத்தீங்கன்னா பாஜகவோட போயிடுச்சு அந்த கட்சி. அதனால என்ன பண்றாங்க அப்படின்னா, சரி இவங்க பாஜக போயிட்டாங்க, அப்ப திமுக நம்மளுக்கு வந்து சீட்டு கொடுக்கலாம், அப்ப நாம் தமிழர் கட்சிக்கு வந்து ஓட்டு போடும் அப்படின்னு சொல்லி முத்தரையர் சமூக மக்கள்லாம் வந்து எனக்கு தெரிஞ்சே வந்து நிறைய பேர் வந்து இந்த எலெக்ஷன்ல வந்து ஓட்டு போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி தெரியுது. அது மட்டும் இல்லாம இணையத்துல ஃபுல்லா பார்க்கும்போது தெரியுது, நாம் தமிழர் கட்சிக்கு வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே வந்து நாங்க வந்து நாம் தமிழர் கட்சிக்கு தான் ஓட்டு போட்டோம் ஓட்டு போட்டோம்னு சொல்லி ஊர்ல இருக்க எல்லாருமே, அதாவது இணையத்தை திறந்தீங்கனாலே வந்து நாம் தமிழர் கட்சி நாங்க வந்து ஓட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுவரை நாம் தமிழர் கட்சி திட்டிக்கிட்டே இருப்பான். நாம் தமிழர் கட்சியை வந்து அவனுக்கு சுத்தமா பிடிக்காது. ஆனா வந்து வேற வழியே இல்லை, நாம் தமிழர் கட்சி தான் நான் வந்து ஓட்டு போடுவேன், வேற யாருக்கு வந்து ஓட்டு போடுறது, வேற யார் நல்லவங்க இருக்காங்க, சீமானை வந்து திட்டுவேன், சீமானுக்கு வந்து ஓட்டு போடுவேன் அப்படிங்கிற அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா கள நிலவரம் வந்து அப்படிதான் இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த எலெக்ஷன்ல வந்து பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி ஒரே ஒரு சீட்டு மட்டும் ஜெயிச்சிச்சுன்னு அப்படி சொன்னீங்களா போதும், நாம் தமிழர் கட்சி மிகப்பெரிய ஒரு சக்சஸ். நம்ம இவ்வளவு நாள் உழைச்சதுக்கு 40 ஜெயிக்கிறதை விடுங்க, அது வந்து நம்ம பாத்துக்கலாம். ஆனா வந்து இந்த எலெக்ஷன்ல ஒரே ஒரு தொகுதியில ஆனா காளியம்மாளோ, அண்ணன் ஹுமாயூன் கபீரோ, அக்கா வந்து கார்த்திகாவோ, இல்ல கைலே ராஜனோ, இல்ல வந்து வேற எந்த வேட்பாளரும் சரி, யாராவது ஒரு ஆளு, நான் ஏற்கனவே ஃபர்ஸ்டே வந்து என் சார்ஸ்ல போட்டு பாருங்க, ஒரே ஒரு தொகுதியில வந்து நாம் தமிழர் கட்சி வெற்றி பெற்றுச்சு அப்படின்னா இது புரட்சி, இதுதான் நாம் தமிழர் கட்சிக்கு வந்து ஒரு வெற்றி அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாம் வந்து சொல்லியிருப்பேன். நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், அது எல்லாத்துக்குமே தெரியும். சீமானை கூட இன்னைக்கு ஓட்டு போடும்போது அதான் வந்து சொன்னாரு. சீமானை வந்து மிகுந்த மிக மகிழ்ச்சியா இருக்காரு. அவரை பார்க்கும்போது தெரியுது கண்டிப்பா இந்த எலெக்ஷன் நாம் தமிழர் கட்சி வந்து 1 கோடி ஓட்டு வந்து வரும். இதான் கள நிலவரம். வாட்ஸ்அப்ல கட்சி வாட்ஸ்அப் கட்சின்னு சொல்லி நம்மள சொன்னாங்கல்ல, வாட்ஸ்அப் வச்சுதான் வந்து நம்ம கட்சி வந்து இருக்குது அப்படி, ஆமாடா வாட்ஸ்அப் வச்சு தான்டா இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஏன்னா எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா வாட்ஸ்அப்ல தான் வந்து இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு தகவலை வந்து பகிர்ந்தோம் அப்படின்னா வாட்ஸ்அப்ல தான் இருக்கு. அது மாதிரி வாட்ஸ்அப்ல நாம் தமிழர் கட்சி இந்த எலெக்ஷன்ல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பல ஆயிரம் லட்சம் வந்து ஓட்டுகளை கூட இந்த தடவை வந்து வாங்கியிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கு. இது பற்றி உங்க கருத்துக்களை வந்து சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.